Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இபிஎஸும் ஓபிஎஸும் ஆஜராக சொல்லியிருக்காங்க. சின்னம் கிடைக்கல பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் மீண்டும் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுச் செயலராக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்த தேர்தல் ஆணையம் பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிக்க சொல்லி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒருத்தர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குன்றாங்க. புகழேந்தி ஏகப்பட்ட மனு போட்டும் புகார் மனு கொடுத்தும் கண்டுக்கல. ஸோ ஆனால் புகழேந்தி 24ஆம் தேதி கூப்பிட்ருக்காங்க, வர 24ஆம் தேதி. ஆனால் நாங்கள் கூப்பிட்ருக்கோம் புகழேந்தியை, அவரோட மனு மேலே நடவடிக்கை எடுத்துருக்கோன்ற மாதிரி தேர்தல் ஆணையத்தில் வந்து சொன்னாலுமே, இல்லைங்க நான் கோர்ட்டுக்கு வந்த அப்புறம் தான் கூப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தி தரப்பு சொல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிருச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் கிடைப்பதே சிக்கல். ஓபிஎஸ்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அப்படி வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த அரசியலில் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட ஓபிஎஸ் இணைஞ்சு மிகப்பெரிய வெற்றியை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஒரு மெனக்கெட்டு வேலை செஞ்சு ஒரு வெற்றி பெற்றார்னா எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கே காலியாயிரும். பொதுக்குழுவில் கூட பார்த்தீங்கன்னா சீனியர்களை யாரையுமே பேச உள்ள குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், செல்லூர் ராஜுலாம் அவங்களுக்கு அந்த அதிருப்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுக்குழுவில் ஏதாச்சும் வந்து மனசங்கடம் வந்துடும் சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சின்ன வார்த்தை எடப்பாடி பழனிசாமி நோக்கிய பாட்டில் ஏதாவது எரிஞ்சிருவாங்கன்னு சொல்கிறக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா மீடியா பர்சன்ஸ் எல்லாம் உள்ளே நுழைக்கல. பவுன்சர் அட்டகாசம் பார்த்தீங்கன்னா தாங்க முடியலன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டே போட்டு வர்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.